மகாஞானி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி அவர்கள் அருளிய ஞான உபதேசம். கற்பனை என்பது ஞானத்தின் எதிர்மறையாக இருக்கிறது. மேலும் கற்பனையே துன்பத்தின் மூலமாகவும் விளங்குகிறது. கற்பனையின் மூலமாக ஒருவர் நிலையற்றவற்றை அழிவற்றதாகவும், வேதனையானவற்றை மகிழ்ச்சி என்றும், சாதாரண விஷயங்களை ஆன்மா என்றும் தவறாக எண்ணிக்கொள்கிறார்கள். தூய உணர்வு சைத்தன்யா என்பது இந்த பிரபஞ்சத்தை படைத்தவனின் வெளிப்பாடு ஆகும். அதுவே நம் உள்ளத்தில் ஒளிரும் அகவெளிச்சமாக இருக்கிறது. இந்த அகவெளிச்சமே நமது வழிகாட்டும் ஒளியாகும். இது இல்லையேல் உள்ளுணர்வுடனோ புலனுணர்வுடனோ நாம் எதையும் பார்க்க முடியாது. நமது உள்ளத்தில் விழிப்புணர்வை காண்பதற்கான சக்தியை இது வழங்குகிறது. தரிசனம் மற்றும் தீர்க்க தரிசனம் ஆகிய இரண்டும் ஆன்மாவின் உள்ளார்ந்த இருப்பிடத்தின் பகுதியாகும். மகாஞானி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கும் இதமான மனநிலையே தபஸ். நாம் யார், எங்கிருந்து நான் வந்தேன், எதற்காக நான் வந்தேன், எப்போது நான் போகப் போகிறேன் என்பதை நமக்கு நாமே ஆழமாக படித்து தெரிந்து கொள்வதே சுவாதயா. ஓம் எனும் மந்திரத்தை உச்சரித்து செய்யும் புனிதமான தவமே நாம் முக்தியடைய தேவைப்படுகிறது. அண்டத்தின் விழிப்புணர்வு பற்றிய ரகசியத்திற்கும் மூச்சை கட்டுப்படுத்தும் வல்லமைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதை இந்தியாவின் பழங்கால யோகிகள் கண்டுபிடித்து வைத்திருந்தனர். சாதாரணமாக இதய துடிப்பில் ஓயாமல் இயங்கும் உயிர் சக்தியை அமைதிப்படுத்தி ஒரே சீராக உயர் பயிற்சிகள் மூலமாக விடுவிக்க செய்ய வேண்டும். இதுவே இந்தியா உலகிற்கு அளித்த தனித்தன்மை வாய்ந்த மற்றும் அழிவற்ற ஞான பெருங்கொடையாகும்.
வலியும் மகிழ்ச்சியும் மாறி மாறி வரக்கூடியது. இரண்டையும் அமைதியாக சமமாக பாவிக்கும் அதே வேளையில் அதன் பிடியிலிருந்து விலக முயற்சிக்க வேண்டும். கற்பனை எனும் கதவு வழியேதான் நோயும் வருகிறது, குணப்படுத்தும் சக்தியும் வருகிறது. நோய் இருந்தாலும் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். நிறைவேறாத ஆசைகளின் சக்தியே மனிதனின் எல்லா அடிமைத்தனத்திற்கும் ஆணிவேராக இருக்கின்றது. பெரும்பான்மையான ஆசிரியர்கள் தாங்கள் கூறுவதை எந்த காரணமும் கேட்காமல் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றுமாறு தங்கள் மாணவர்களுக்கு சொல்வார்கள். ஆனால் நான் காரணங்களை தெரிந்து கொள்ள உங்கள் கண்களை திறந்து வைத்திருக்குமாறு சொல்கிறேன். இன்னும் கூடுதலாக உங்களுக்கு ஞானம் எனும் மூன்றாவது கண்ணையும் திறந்து வைக்கின்றேன். மறந்து விடாதீர்கள், கடவுளை அறிந்து கொள்வது என்பது நமது அனைத்து துன்பங்களின் மரணமாகும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Siva Diaries.